Welcome to my video. வாங்க மக்களே, இப்போ என்ன வீடியோ பார்க்க போறோம்னா WLC24 MND90, இது MND45. இந்த வண்டியெல்லாம் நம்ம அசம்பிள் பண்ணியிருக்கோம், போட்டிருக்கோம். நம்ம அசம்பிள் பண்ண வீடியோ போய் பாருங்கள். அதெல்லாம் கார் டைப்பு. இதான் வந்து கார் டைப்பு. கார் டைப் வந்து எப்படி இருக்குது பார்த்துங்க. கார் டைப்பு வந்து இந்த மாதிரி இருக்கும். கார் மாதிரியே ஆக்சலு எல்லாமே இருக்கும். சரிங்களா? இதில் ஆக்சலு. இப்போ வந்து லாரி செஸ்ஸு நம்ம வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். ஃபுல் மெட்டல் எல்லாம். இது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்குது, இது மட்டும் மெட்டலில் இருக்குது. நம்ம வந்து ஃபுல்லாக மெட்டலில் மாற்ற போகிறோம். இப்போது லாரி டைப்பில் நம்மளாக பாடி செஞ்சு, இந்த பாடி இருக்கு இல்லையா, நம்மளாக செய்ய போகிறோம். நம்மளாக இதை வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். ஆனால் மெட்டலில் சாமான்லாம் நம்ம வாங்கியிருக்கோம் ஆன்லைனில். எல்லாத்தையும் இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க அன்பாக்சிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக அசம்பிள் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். ஃபுல் வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொருள் நம்ம எல்லாம் ஆன்லைனில் எல்லாம் வந்துடுச்சு. நம்மளுக்கு ஒரே ஒரு பொருள் ஒன்று, ESC powerful, அதான் பவர் கொடுக்குறது, பேட்டரி சார்ஜ் எல்லாமே கொடுக்குறது. அது ஒண்டியும் வர வேண்டியது இருக்குது. ESC speed control அது வந்தோன்னே அதே அன்பாக்ஸ் பண்ணுவோம். இப்போ பண்ணுவோம், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த சேஸை பண்ணுவோம். சேஸ் வந்து நான் செக் பண்ணேன், அதனால் ஓப்பன் பண்ணியிருக்கு. பண்ணிவிடுவோம் நம்ம வைப்பாங்க. பாருங்கள், அதில் வந்து காருக்கு வந்து வேறு டைப்பில் இருக்கும். இது வந்து lorry type, lorry bus type. இது லாரிக்கு டபுள்யூ வீல் இருக்கும் இல்லையா, அதேமாதிரி டபுள்யூ வீல் உள்ளது. இங்கே பாருங்கள், டபுள்யூ வீலு செட்டு அப்படியே வந்துடும். நம்ம வந்து டயர் ஒண்டியே ஒட்டாமல் இருக்கு இல்லையா, இப்போ தானே ஓப்பன் பண்ணுறோம். டபுள்யூ வீலு, இதுவும் டபுள்யூ வீலு பேக்கில் உள்ளது. இது ஃப்ரண்டில் வர்றது. இது ஃப்ரண்டில் ஒரு வீல் ஒரு வீல். இல்லைன்னா லாரிக்கு பேக்கில் வந்து டபுள்யூ வீல் இருக்கும், லோடு வண்டி இல்லையா, அதனால ரெண்டு வீல் உள்ளது. இது ஃப்ரண்ட்டு, இது back, double wheel double wheel. இது ஃப்ரண்ட் ஸ்டேரிங்லாம் வைப்போம்ல அந்த இது மெட்டலில் எல்லாம் மெட்டலில் மாற்ற போகிறாங்க. எல்லாம் வந்து மெட்டலு. சவுண்டு தெரியும் உங்களுக்கு.
ஸ்டியரிங் ஃப்ரண்டில் வரும். அதுக்குள்ளே ஸ்க்ரூ, அதுக்குள்ளே செட்டு அடிச்சிடுவோம். இது பேக்கில் வருது. இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, இது சென்டர். சென்டரில் வரும், இப்படி வரும். அதுக்குள்ளே ஸ்க்ரூ, பம்பருங்க, ஃப்ரண்ட் எல்லாம். ஓகேங்க, ஸ்க்ரூ எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ சஸ்பென்சர் நம்ம வந்து செட் பண்ணுவோங்க.
நாலுலேயே மாட்டியாச்சுங்க. சஸ்பென்சரை நாலுலேயே மாட்டியாச்சு. எல்லாம் மெட்டலு, சரிங்களா? இது வந்து கார் டைப்புங்க. நம்ம மாட்ட போகிறது வந்து லாரி டைப்பு. பேக்கில் 2 வீலு, ஃப்ரண்டில் ஒரு வீலு. நம்ம ஆக்சலு சஸ்பென்ஸ்லாம் அந்த மாட்டி வச்சுருக்குறோம். இது வந்து கார் டைப் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இங்கே பாருங்கள், கார் டைப்பு சாக் ஆப்சர் இருக்கும் காருக்கு. பாருங்க, காருக்கு சாக் ஆப்சர் மாதிரி இந்த லிங்க் இப்படி வரும் இந்த இதில், சரிங்களா? லிங்க் வந்து இப்படி காருக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வரும் சாக் ஆப்சர் லிங்க்கு எல்லாமே, சரிங்களா? லாரி டைப்பு வேறு மாதிரி. இந்த பாருங்க, சஸ்பென்சர் வேறு மாதிரி இருக்கும் லாரிக்கு. அதேமாதிரியே நம்ம வந்து மாட்ட போகிறோம். அதுக்கு தான் இந்த காரை காமிக்கிறேன், சரிங்களா? வாங்க மாட்டி பார்ப்போம். இது மெட்டல் ஆக்சலு. இது அன்பாக்சிங் பண்ணிடுவோம் வாங்க. ஓகேங்க, ராடெலாம் எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு, ரெடியாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேரிங் இதை நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். ஃப்ரண்ட்டு பிளேட்டு, இதில் 2 ஸ்க்ரூ போட்டு வருவோங்க.
சென்டரே மாட்டியாச்சு, மோட்டார் மாட்டியாச்சு. இப்போ லாஸ்ட் இது மாட்டிடுவோம். ஜஸ்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை இப்படி வச்சுருவோம். இப்போ கேப்சரு எல்லாத்தையும் இதில் மாட்டி விட்டு ஃபிட் பண்ணிடுவோங்க. லிங்க்கெல்லாம் மாட்டிடுவோம் நம்ம.
ஓகேங்க, மாட்டியாச்சுங்க. பாருங்கள், ஒரிஜினல் லாரி மாதிரியே இருக்கும். இதுக்கு பாடி மாட்டி இதுக்கு ESC போட்டு பவர் கொடுத்து வண்டியை ஓட்டி பார்க்கலாம். வாங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள். BOYS RC HOBBY-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஃபுல் வீடியோ அசம்பிள் பண்ணுற வீடியோ இருக்கும் அந்த மாதிரி. வாங்க பார்க்கலாம். ஓகேங்க, முடிஞ்சிச்சு நம்மளுக்கு. இப்போ பாடி ஃபிட் பண்ண, இந்த பாடியை ஃபிட் பண்ணுவோம். இதான் லாரி பாடி, இதை ஃபிட் பண்ணிடுவோம் அதில். சரிங்களா? இப்போது லிங்கை ஃபிட் பண்ணுவோம் அதில். ஓகே, லிங்க்கு மாட்டியாச்சு நம்ம. கியர் லிங்க்கு மாட்டியாச்சு நம்ம. இப்போ பாடியை ஃபிட் பண்ணுற வேண்டியதான்.
இங்கே ஒரு ஸ்க்ரூ, இங்கே ரெண்டு ஸ்க்ரூ போட்டு வராங்க. இருக்கு ரெண்டு ஸ்க்ரூ போட்டாச்சு. நம்ம ஸ்டேரிங் கொண்டு வரோம்.
இப்போ இஎஸ்சி பவர் கொடுத்துருவோங்க நம்ம, சரிங்களா? அந்த இருக்குது இஎஸ்சி, இது ரிசீவரு, இது சர்வோ, எல்லாத்துக்கும் கனெக்ட் பண்ணுவோம் நம்ம, சரிங்களா? இப்போ மாட்டிட்டு ஃபஸ்ட்டு சர்வோ மாட்டிட்டு வருவோம். பாருங்க, இது உள்ள
பவர் கொடுத்து ஓட்டி பார்க்கலாம் வாங்க. பவர் கொடுக்கணும் தான் இதை வச்சுருக்கோம். பவர் கொடுத்து மாற்றிக்கலாம்.
பவர் கொடுத்தாச்சு நம்ம. இஎஸ்சி ரிசீவரு எல்லாம் கொடுத்தாச்சு, நம்ம பவர் கொடுத்தாச்சு. இப்போ இந்த பாடியை மாட்டிட்டு டயர்லாம் மாட்டிடுவோம் வாங்க. ஃபுல் வீடியோ நம்ம பாய்ஸ் ஆர்சி போய் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் புரியும். ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஓகே வாங்க, இந்த பாடியை மாட்டுவோம். ஓகேங்க, பாடி மாட்டியாச்சு. டயர் மாட்டுவோம். டயரை மாட்டி ஓட்டி பார்ப்போம்.
டயர் மாட்டியாச்சுங்க, பாடி மாட்டியாச்சு. இந்த பம்பரை ஃப்ரண்டில் மாட்டணும். இப்போ பம்பரை செட் பண்ணிட்டு வருவோம். ஃபுல்லாக மாட்டியாச்சுங்க. வண்டியை ஓட்டி பார்ப்போம். ஃபுல்லாக எல்லாம் லாரி டைப்பு தான்.